ஹாய் மக்களே, அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி ட்ரெண்ட் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஒன் டே பொறுத்த வரைக்கும் ஆர்எஸ்ஐ நாற்பத்தி ரெண்டு புள்ளி முப்பத்தொன்று இருக்குது. ஸோ இது டவுன் சைடில் இருக்குது. ஃபைவ் டேவை பொறுத்த வரைக்கும் நாற்பத்தொன்று புள்ளி ஐம்பத்தெட்டு. நம்மளுடைய ஆர்எஸ்ஐ லோ வந்து முப்பது இருக்குது. ஸோ எம்ஏசிடி ஆர்எஸ்ஐ வச்சு நீங்கள் ட்ரேட் பண்ணணும். இப்போ ஒன் மந்த்தை பொறுத்த வரைக்கும் டவுன் சைடில் தான் காட்டுது. அதுவும் எம்ஏசிடி நல்லாவே டவுன் சைடில் இருக்குது. ஸோ கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணுங்கள். அடுத்த த்ரீ மந்த்தை பொறுத்த வரைக்கும் ஆர்எஸ்ஐ வந்து டவுன் காட்டிடுச்சு. எம்ஏசிடி டச் ஆகிருக்கு. அது டச் ஆகி மேலே போகுதான்னு பார்க்கணும் நம்ம. அடுத்தது சிக்ஸ் மந்த்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா எம்ஏசிடி அண்ட் ஆர்எஸ்ஐ எதுவுமே சிக்னல் காட்டல. Sixty five point eight six இருக்குது R S I. So wait and see. அடுத்தது ஒன் இயரை பொறுத்த வரைக்கும் இந்த trend down side last week இருந்தது. இந்த நேத் இந்த டூ டேஸ் தான் நம்மளுக்கு வந்து அப் ட்ரெண்ட் காட்டுது. ஆர்எஸ்ஐ பார்த்தீங்கன்னா sixty two point three eight. நன்றி மக்களே. இந்த டேட்டா வந்து ஆஸ் ஆஃப் நைன் ஃபிஃப்டீன்.